நண்பர்களுக்கு வணக்கம். மழையிலையும் வெயில்லையும் பயணிகள் கஷ்டப்படக்கூடாது, பயணிகள் சொகுசாக வந்து ப பேருந்து நிலையத்தில் நின்று பேருந்து நிறுத்தத்தில் நின்று பேருந்து ஏறி போகணும்னு இன்றைக்கி பேருந்து நிறுத்தங்கள் கட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இருபத்தஞ்சி லட்சம், முப்பது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி வரைக்கும் போடுறாங்க. ஒரு கோடி அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. அப்படி கட்டப்பட்ட பேருந்து நிறுத்தங்களில் நாலு பேர் உட்காரலாம். என்ன லக்கேஜ் ஏதாவது கொண்டு வந்தோம் அப்படின்னா ரோட்டில் தான் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கணும். ரோட்டில் எச்சிகளை துப்பி நாசப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. கொஞ்ச நாட்கள் ஆயிருச்சு அப்படின்னா அந்த பேருந்து நிறுத்தம் சிதலம் அடைஞ்சிருது, ரீயூஸ் பண்ண முடியல, திரும்ப பட்ஜெட் ஒதுக்கி அதை கட்டி கொடுக்குறாங்க. ஆனால் பேருந்து நிறுத்தங்கள் கிராமங்களில் பல வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பேருந்து நிறுத்தங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு பேருந்து நிறுத்தம். முழுக்க முழுக்க பனைமர சட்டத்தை பயன்படுத்தி ஓடு அடுக்கி கீழே தரைத்தளம் போட்டு கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு விவசாய பகுதி, கிராமங்கள். இது வந்து நாலு முக்கு ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த நாலு முக்கு ரோட்டில் சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு பேருந்து வசதிகள் குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும்தான் வரும். அந்த பேருந்தை பிடிக்கிறதுக்காக மக்கள் முன்னதாகவே வந்து இங்கே அவங்களோட விவசாய பொருள்களையும் இல்லை பனை பொருள்கள் இல்லை மீன் மீன்பிடி தொழில் நடக்குது இந்த பகுதிகளை சுற்றி, இது எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வச்சு வர்ற பேருந்துகளை ஏற்றிட்டு போவாங்க.
இந்த பேருந்து
பேருந்து நிறுத்தத்தோட பில்லர்ஸ் வந்து முன்னாடி கருங்கல்ல போட்டிருக்காங்க. கருங்கல் சிதிலமடைஞ்சதுனால இப்போ சிமெண்ட் கல்களை தூண் மாதிரி கொடுத்து அதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நான் சொன்ன மாதிரி மேற்கூரைகள் எல்லாமே ஓடுகள் தான். ஏதாவது ஒரு ஓடு சிதிலமடைஞ்சாலும் இன்னொரு ஓடை வச்சு ரீப்ளேஸ் பண்ணிடலாம். ஆனால் இன்றைக்கி கட்டுற பேருந்து நிறுத்தங்கள் இப்படி இருக்குதா? ஏதாவது ஒரு சின்ன டேமேஜ் வந்துருச்சு அப்படின்னா மொத்தமாக மாற்றுற மாதிரி இருக்கும். மக்களுக்கு பயன்படுற மாதிரி பல வகையிலும் இந்த பேருந்து நிறுத்தம் பயன்படும். வெயில் அடித்தது அப்படின்னா இந்த வழியாக போகிற வழிப்போக்கர்கள் இளைப்பாறிக்கிடலாம். என்ன பாதசாரிகள், இது வந்து திருப்புலானிலிருந்து ராமேஸ்வரம் போகிற ரோடு, யாராவது கோயில் விலங்குகள் நடந்து போகிறாங்க அப்படின்னா கூட்டமாக உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிடலாம்.
சிட்டிகளில்
பஸ் ஸ்டாண்டு எங்கேயோ இருக்கும், பேருந்து நடு ரோட்டில் நிற்கும், அதுவும் பஸ் ஸ்டாண்டை விட்டு தாண்டி போய் நிற்கும், கூட்டமாக நிப்பாட்ட மாட்டாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை இங்கே கிடையாது. டைமுக்கு பேருந்து முன்னாடி வந்துட்டாலும் சரி, இல்லை நேரம் சென்று வந்தாலும் சரி, நின்று ஹார்ன் அடித்து மக்களை ஏற்றிட்டு போவாங்க. இந்த மாதிரி பேருந்து நிறுத்தங்கள் கிராமப்புறங்களில் நிறைய காணப்படுது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி பேருந்து நிறுத்தங்கள் இருக்கா, இல்லை புதுசாக கட்டப்பட்ட பேருந்து நிறுத்தங்கள் உங்களுக்கு எந்த வகையில் பயன்படுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.